சென்னை வானகரம் சுங்கச்சாவடியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் பயணிகள் அவதியுற்றனர். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் சுரேந்தர் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேந்தர், என்ன காரணம்? தற்போது போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கா?
வணக்கம். வானகரம் சுங்கச்சாவடி அருகே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ள சம்பவம் பயணிகளிடையே கடும் அவதியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஹ் டோல்கேட்டின் இருபுறமும் வந்து சாலையில அதிக அளவு வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால வெளியூர் செல்லக்கூடிய பயணிகள், அதே போன்று பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் என பலரும் இந்த பகுதியில கடும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக வெளியூர் செல்லக்கூடிய வாகனங்கள் அதிக அளவு இந்த போரூர் சுங்கச்சாவடி அருகே சாலையின் ஓரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு அதில் மூலமாக பயணிகள் ஏறி செல்வதற்காக அந்த பகுதியில சுமார் ஐந்திலிருந்து பத்து நிமிடம் வாகனங்கள் சாலையின் ஓரத்தில் நிறுத்தப்படுவதாலே இது போன்ற போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாக புகார் எழுந்து வருகிறது. இதனை முறையாக சீர் செய்ய அந்த பகுதியில போதிய இடம் இல்லாததால் சாலையின் ஓரத்திலே கனரக வாகனங்கள், வெளியூர் வாகனங்கள் என பல வாகனங்கள் அந்த பகுதியில அணிவகுத்து நிற்பதால கடும் போக்குவரத்து நெரிசலை காலை மாலை குறிப்பிட்ட நேரங்கள்ல சுங்கச்சாவடி சந்தித்து செல்லக்கூடிய சூழல் என்பது ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் பயணிகள் கடும் இன்னலுக்கு ஆளாகி வரக்கூடிய சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சுங்கச்சாவடி அருகே போக்குவரத்து போலீசார் கூடுதலாக பணியில் அமர்ந்து இந்த குறிப்பிட்ட நேரங்கள் காலை மற்றும் மாலை நேரங்கள்ல பணியில ஈடுபட்டு போக்குவரத்தை சீர் செய்யும் சூழல் தேவைப்படுகிறது எனவும் பயணிகள் கோரிக்கை வைத்திருக்கின்றனர். தற்போது அந்த வழியாக கடந்து செல்லக்கூடிய அவசர ஊர்தி உள்ளிட்ட வாகனங்கள் கூட செல்ல முடியாத சூழலை நம்மளாக நேரடியாக காண முடிகிறது. ஆஹ் போதிய பாதுகாப்பு, அதே போன்று போதிய ஆஹ் நிழற்குடை, பேருந்து நிறுத்தும் இடம் இல்லாததால இந்த போக்குவரத்து நெரிசல் என்பது அதிக அளவில் ஏற்படுவதாக புகார் எழுந்திருக்கிறது. எனவே சம்பந்தப்பட்ட சுங்கச்சாவடி அதிகாரிகள், அதே போன்று ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் போன்ற அதிகாரிகள் உடனடியாக அந்த பகுதியில பேருந்து நிறுத்தம் அமைத்து முறையாக பேருந்துகள் செல்வதற்கான வழிகளை செய்ய வேண்டும் என கோரிக்கை எழுந்து வருகிறது. தற்போது வானகரம் சுங்கச்சாவடி அருகே சுமார் இரண்டு கிலோமீட்டர் தொலைவிற்கு வாகனங்கள் சாலையில போக்குவரத்து நெரிசலை சந்தித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.